கருவாடு வெள்ளை போடு வெங்காயம், கருவாடு வெள்ளை போடு வெங்காயம்.
ஏ வியாபாரம் மாறிடுச்சுடா.
வாங்கம்மா வாங்க, ஒரு கிலோ எடுத்தா ஒரு கிலோ இலவசம்.
நரிக்கொம்பு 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 பேன் சீப்பு பேன்
கருவாடு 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 வாங்க, கருவாடு வெள்ளை போடு வெங்காயம்,
என்ன பூண்டுமா? நாட்டு பூண்டா வெள்ளை பூண்டா?
கருவாடு வெள்ளை போடு
கொலக்கட்டை கொலக்கட்டை சீடை உருண்டை,
வாங்கம்மா, கருவாடு வெள்ளை போடு வெங்காயம் வாங்க, கருவாடு வெள்ளை போட்டு வெங்காயம்
கொலக்க கொலக்கட்டை சீடை உருண்டை, ஏன் கொலக்கட்டை சீடை உருண்டை.
கொலை பூட்டு குலை பூட்டு புளிவதரு புளிவதரு.
வாங்க, கருவாடு கத்தியா வாங்க, கருவாடு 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 வாழை மீன் கருவாடு.
வாங்க சார். பேன் சீப்பு நரிக்கொம்பு பேன் சீப்பு நரிக்கொம்பு.
ஓல
ஒரு பிள்ளை வாங்கலையா? பஸ்ஸு காசு இல்லாம வந்திருப்பாங்க அவர்கள்.
குத்து குத்துன்னு குத்தாவா நீ குத்துற?
நீயும் குப்புறப்படுத்துறாத, உன்னைய நான் குத்திடுவேன்.
ஏய் குத்த சொல்லிவிட்டு ஐம்பது ரூபா குத்துனோம்னா அவர் என்னைய திருப்பி கொடு குத்து குத்துவாரு. அப்புறம் வாங்க, கருவாடு வெள்ளை போடு வெங்காயம், கருவாடு வெள்ளை போடு, கருவாடு வெள்ளை போடு வாங்க, கருவாடு வெள்ளை போடு.
நரிக்கொம்பு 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 பேன் சீப்பு பேன் சீப்பு. மூச்சு முண்டை வேற இடத்துல போய் வியாபாரம் பாரு.
டேய் நிப்பாட்டி அம்மா, என்ன ஓன் சௌரியத்துக்கு பேசுற?
இல்ல நீ நாப்பது நீ வந்து என்ன நிப்பாட்டு, பேச்ச நிப்பாட்டுல காசு.
ஏய் நிப்பாட்டி, பேச்ச நிப்பாட்டி அம்மா. இப்ப என்ன சொன்ன அந்த பிள்ளைய? சபை நாகரிகம் இருக்கு சமூக ரசா, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கான்.
சபை எழுந்து பேசு. இங்க உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
கேளியா கேளியா, ஏன் ஆளு? ஏய் அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லியா?
ஏய் நிப்பாட்டியாமா,
ஏய் சொல்ல தெரியுமா?
இருமா. ஏய் இரியா, நீ அந்த பிள்ளை என்னையா சொன்னப்ப?
உன் துருத்திய மூடு.
லூசு.
முண்டே லூசு முண்டை.
யாரு யாரையா சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
நல்ல முண்டதாயா?
நல்ல முண்டையா? சொல்லவே இல்லையே மட்ட. ஏமா ஓயா?
ஏய் ஏன் நான் கூட வேற ஏதோ சொல்ல போறாருன்னு ஆர்வமா கேட்டா நல்ல முண்டைதான்றாரு.
ஆ ஆர்வம் கோளாறாயிரும்.
யாரு நீங்க?
ரொம்ப ஆர்வப்படாத.
கோளாறு ஆர்வமாகிற மாதிரி எனக்கு ஆர்வம் வந்து கோளாறு ஆனாலும் பரவாயில்ல, ஏழாறு ஆனாலும் பரவாயில்ல.
ஆ ஆர்வ கோளாறாச்சுன்னு வையி, உன்னை ஆர்வத்துக்குள்ள ஜோலியை பார்த்துட்டு போயிருவேன்.
ஆஹா, யாரு உன் ஆர்வம் கோளாறு ஆச்சுன்னு வச்சுக்கவே, உன் கோளாறுக்குள்ளேயே கோளாறு வேலை வைப்பேன் நான். அப்புறம் நான் ரொம்ப கோளாறு மக, நீ வேளாறு மகளா இருந்து போ.
நான் ரொம்ப வேளாண்மையன், நீ கோளாறு மகளா இருக்கு. உன் கோளாற வேற தெருவில் போய் வியாபாரம் பாரு.
நீ உன் வேளாற வேலை பக்கம் வச்சுக்கிறேன்னு கோளாறு கிட்ட காட்டுனே உன் கோளு தரிச்சு போகும்.
இங்க மார்க்கெட்டை நான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன்.
யார் இந்த மார்க்கெட்டை நீ குத்தகைக்கு எடுத்தேன்னா சிவகங்கை மார்க்கெட்டை நான் குத்தகைக்கு எடுப்பேன்.
அப்ப சிவகங்கையில போ, ஊர்ல போ, அங்க போ.
நான் நீ அங்க வேணாலும் போவேன், போவேன்.
அப்புறம் இங்க எதுக்கு வியாபாரம் பாக்குற?
நீங்க எதுக்கு புடுக்கிறதுக்கா வந்தா?
ஏய் நான் குத்தகைக்கு எடுத்திருக்கேன், புடுங்கிறதுக்கு வந்தேன்.
இங்க பாருங்க, நீங்க குத்தகைக்கு எடுத்திருக்குங்க, எடுக்கல அது வேற விஷயம்.
சரி,
பொழப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இடமும் நம்ம இடம் தான்.
நம்ம இடமா?
உங்கள்கிட்ட கேட்டு பண்ணணும், உங்ககிட்ட கேட்டு வந்து வியாபாரம் மக்கணும்னு எனக்கு துளி கூட அவசியம் கிடையாது.
ஆ கண்ணா கடை குத்தெடுத்தது நானு. துளி கூட வியாபாரம் என்ன பேசுவேன்?
என்னையா என்ன என்ன என்ன
நொறுக்கிடுவேன், நொறுக்கு. என்ன இங்கடி
ஓடி போயிரு.
இங்கடி நான் குத்தன்னு போய் நோனி அத்து விடுவேன் உன்னைய.
அவனை நான் பே நான் அடிச்சேன்னு வச்சுக்க மௌனை நோனிய கலங்க விட்டு போயிருவேன்.
ஆ இந்த விருப்பப்பட்டா அடிச்சு விடு, அடிச்சு விடு. ஆடி பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ற.
ப்ரோ, நான் உங்களுக்கு தான் ப்ரோ எப்போதுமே. Sorry bro.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முதல் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சார், உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியுது. அந்த பிள்ளை என்கிட்ட அனுப்பிச்சு விடுங்க, நான் புத்திமதி சொல்றேன்.
அந்த பொண்டுவை நான் ராமரை அனுப்பிச்சு விடுறேன். நான் என்ன மையத்துக்கு ஏன்னா நான் நான் இந்த தொழில் பார்க்கணும், மாமா வேலை பார்க்கறேன்டா.
அடே அப்பா, உனக்கு மட்டும் நல்ல பொம்பளை, எனக்கு மட்டும் ஆம்பளை சொல்ற. ஏ, உனக்கு என்ன பேச தெரியும்? முத என்ன பேசலாம் பேசுவியா?
உனக்கு என்ன பேசுறது? என்ன பேசினாலும் பேசுவேன்.
என் எதிர்ப்பாம பேசுவேன்.
யாரு? நான் எதிர்பதத்திலே ஊர்னவன்.
நான் நான் இருக்கும்பேன், நான் இருக்கும்பேன், நான் மேடும்பேன், நான் அம்மாம்பேன், நான் பெட்டிம்பேன், நான் ஆல்ரவுண்டும்பேன், நான் ஆம்பேன்.
நான் பல்லம்பேன், நான் பல்லம்பேன், நான் அப்பாம்பேன், நான் மிருதங்கம்பேன், நான் தாளம்பேன். நீ என்னைய பிடிச்சி வேணா சொல்லி வச்சுக்கணுமே.
வேணாம், நானும் பொறுமையா போதும். ஆண் மகனாச்சே மறந்து மரியாதையா பேசுவோம்னு மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன
நீங்க தேவையில்லாம பேசி என்கிட்ட வாயா கொடுத்துக்கிட்டு வாங்கி கட்டிட்டு போயிடாதீங்க.
இங்க நிறைய பேர்த்த சந்திச்ச வேணா.
ஆ யாரு நான் நிறைய பேர்த்த பொம்பை பப்புனே மேடையில பார்த்து வந்தவன் நானு.
முதல்ல என்ன பாரு, நீ நீ என்ன சாதனை பண்ணிருக்க?
ஆ முத நீ என்னைய சந்திச்சுட்டு நீ உயிரோட போறியான்னு பாத்துக்குறோம். நீ என்னத்த சாதிச்சு விடுவ?
ஆண் இல்லாமல் பெண் இல்லைமா, சிவன் என்று சக்தி இல்லை.
ஆ பெண் இல்லாட்டி ஆண் இல்லைன்னு இருக்காங்கயா, சக்தி இல்லாட்டி சிவன் இல்லைன்னு இருக்காங்க.
உலகத்துல ஆண்கள் தான் பெரியவர்கள், உலகத்துல எனக்கு தான் பெருசு.
என்னைக்குமே சக்தி தான் பெரியவர்கள். உலகத்துல எனக்கு தான் பெருசு
அப்படி பெருசா இருந்தா தானே எங்களுக்கு பிடிக்கும்.
உனக்கு தான் பெருசா?
பெருசு.
சரவணேட்ட போவான், யாருக்கு பெருசுன்னு அளந்து வாங்க.
சார், அது எனக்கு சிஸ்டர் சார்.
அரே போடா எடுவட்ட வேலை. இன்ன வரைக்கும் பேச காது கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
கேட்டீங்களா?
ஆ கேட்டீங்களாவா? நான் எதுவும் ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
அதானே, அதாவது உலகத்திலேயே பண்ணக்கூடாத பாவம் ரெண்டு பாவம் இருக்கு.
ஆ
ஒண்ணு தன்னை மறந்து தூங்குறவங்களை எழுப்புறது முத பாவம்.
என்னென்ன பாவம்? சரி, என்னது?
இன்னொரு பாவம் என்ன தெரியுமா? கணவனும் மனைவியும் கணவனும் மனைவியும் இல்லாத வாழ்க்கையில இருந்து எட்டி பார்க்கறது.
ஆ
அந்த மாதிரி எட்டி பார்க்கற புத்தி இருந்திருந்தா விட்டுருங்க.
உனக்கு அண்ணனா கணவனா?
ஆ அவர் வந்து எனக்கு
போத்துக்கிட்டு படுத்தினால் தப்பு, படுத்துக்கிட்டு போத்துனால் தப்புட்டேன்.
நாங்க ரெண்டுமே பண்ணுவோம்.
ஆ தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது.
நாங்க தூங்குற மாதிரி நடிக்கவும் கிடையாது, தூங்கவும் கிடையாது.
ஆ தூங்குறவன் வாயில சர்க்கரையை போட்டா உப்பு வையா சப்பு வையா?
அது விவரம் தெரிஞ்சவன் வந்து துப்புவியான், இந்த முழிச்சிருக்கவன் வந்து சப்புவியான்.
ஆ அப்படியா?
ஆமா,
இப்போ உன் கான்ட்ராக்ட் பூரா சப்புல தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன் நான் கான்ட்ராக்ட் பேசினா தானே நீ எடுத்துக்க. கமுதி வட்டாரத்துல நீ சப்புறியா இல்லையா?
ஆறு ஆறு
அதாவது சப் கான்ட்ராக்ட் பண்றியா இல்லையா?
நான் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுமா, நான் என்னைக்கு சப்புறது கிடையாது.
ஆ யார்கிட்ட? அது சரி.
ஆமா, உலகத்துல சரவணன் நானும் பேசணும்ல,
ஆஹா,
அம்மா
உலகத்துல என்ன சாதனை பண்ணிருக்கீங்க நீங்க?
என்ன பண்ணல?
என்ன பண்ணிருக்கீங்க?
என்னையா பண்ணல? என்ன பண்ணலன்றியா? அப்ப சரி, நீ பெண்களை சொல்றீல, ஆண்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
ஆறு சரி, ஏன் பண்ணல?
என்ன பண்ணீங்க சொல்லுங்க, என்ன பண்ணீங்க?
இந்த மேடையில் நின்று ஆடுறிய, இந்த வெளிச்சத்தில் ஆடுறீல, இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
ஆமா, யாரு?
Thomas Alva Edison.
அது யாரு? ஆண்த ஆம்பளை தான், ஆம்பளை பண்ணியிருக்காரு.
அவர் ஆம்பளை தானே சாதனை பண்ணியிருக்காருல. ஒரு பொருளை மேவல் தூக்கி ஏறி கீழ் நோக்கி வரும் புவியீர்ப்பு விசை, அதை கண்டுபிடிச்சது யாரு?
கீழே வரும் வரும். ஆமா, யாரு?
Sir Isaac Newton.
அவனும் ஆண் ஆம்பளைதான்.
ஆம்பளை தானே இருக்குல்ல?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அமெரிக்காவை அணு ஆயுதகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம்.
ஆ ஐயா ஐயா, தெய்வம் தெய்வம், அவரும் ஆண்மகன் தான்.
அவர் யாரு? அவர் யாரு? ஆம்பளை தானே?
ஆமா, அதாவது ஏபிஜே அப்துல் கலாம்ன்றோம்ல, அவருக்கு முழுமையான பேர் ஒன்று இருக்கு, அபுல் பகீர் ஜெயவுல்லாதுன்னு அப்துல் கலாம்.
சுதியோட பாடுற. அதைத்தான் நான் சுருக்கமா சொல்றேன்.
அட கொம்மால சூப்பர்ரா.
ஏய் என்னடா உங்க அம்மாட்டையும் போற?
<laughs>
நீ சுதியோட பாடுறீல, இந்த பாட்டுக்கு பெட்டி வாசிக்கிறது யாரு?
ஆமா, யாரு பெட்டி வாசிக்கிறது? எங்க அருண்வாத்தியார் ஆம்பளை.
ஆம்பளை தானே?
ஆமா,
உனக்கு மைக் செட்டு போட்டு கொடுத்தாருல செல்வி மைக் செட் ஓனரு, அவர் யாரு?
எங்க அண்ணே ஆம்பளைதான்.
அவர் மோத்திரத்தை வாங்கி குடி.
மோத்திரத்தை வாங்கி நீ குடிடி முண்டை, என்ன இதுக்கு நான் குடிக்க?
ஆம்பளை சாது. ஏ இங்க ஒரு உழுது எடுத்துட்டு போயிருவேன்.
ஆ சரி இரு, லைட்டை கண்டுபிடிச்சாதான் ஆம்பளைன்ற, புவி ஈர்ப்பு இசையை கண்டுபிடிச்சாதான் ஆம்பளைன்ற, மைக் செட்டை கண்டு மைக் செட்டை ஆப்புட்ரேட்டரா ஆம்பளைன்ற, ஆம்பளை ஆம்பளைன்ற, ஆம்பளை என்ன வானத்துல இருந்து எகிரி குதிச்சா நீ ஆம்பளை வந்த?
ஆமா உண்மைதான்.
பொம்பளை இல்லாம ஆம்பளை நீ வந்த?
எப்படி
பத்து மாசம் சுமந்து ஒரு பெண்ணாகப்பட்டவ பெத்தெடுத்தாதான் நீ ஆம்பளைன்னு வெளியில வந்து இந்த மண்ணை நீ தொட முடியும். இல்லைன்னா நீ எப்படி வருவ?
சவாஸ்டா.
ஆ
அதான் அடங்காத சிரிக்கு சடங்காயிட்டா அப்பனை கூப்பிடுவாளாம் குச்சில் போட. பத்து மாசம் பத்து மாசம்
ஆ பெத்தெடுக்க, அதாவது பத்து மாசம் பெத்தெடுக்கிற பெண்மணிக்கு தாய் அந்த வழி தெரியும்.
பத்து மாசம் எப்படி?
பெத்தெடுக்கிறோம்ல, கட்டி கொடுக்குறோம்ல, முத கட்டி கொடுக்குற ஆண்கள் என்னைக்காவது கட்டி கொடுக்குற பெண்கள் குடும்பத்து மேல பாவப்பட்டு வரதட்சணை வேணான் இருக்கீங்களா? என்னென்ன கேட்குற நீ?
ஆ ஆ ஆ ஆ ஆ
புரிச்சு வேணும்ன்ற, கட்டில் வேணும்ன்ற, பீரோ வேணும்ன்ற, மிக்சி வேணும்ன்ற, கிரைண்டர் வேணும்ன்ற, சோபா செட்டு, வண்டி குண்டி எல்லாம் கேட்குற. இல்ல இவ்வளோ பெண்கள்கிட்ட இருந்து பெண்ணாகப்பட்டவ புகுந்த வீட்டில இருந்து என்னென்ன கொண்டு வரா?
ஆ
பிரிட்ஜில் இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டு வராள்ல.
ஆம்பளை
ஓ புகுந்த வீடு பிறந்த வீட்டுல இருந்து நீ என்னத்தை கொண்டு வர? ஒன்னே ஒண்ணு, அந்த ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன். இந்த ஒன்னை கொண்டு வந்து கொடுத்து விட்டு நீ பிள்ளைய கொடுத்துட்டா நீ என்ன பெரிய ஆளா?
இங்க வாடி, எங்க வாடிட்டா, இங்க வாடி. பிரிச்சு எதுக்கு?
எதுக்கு எதுக்கு புரிச்சு வந்து மாவு வைக்கலாம், பழைய குழம்பு வைக்கலாம், தயிர் வைக்கலாம், மோர் வைக்கலாம்.
பிரிச்சு எதுக்கு பயன்படும்? அம்மா இந்த குழம்பு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது யாரு?
குழம்பு வைக்கிறது பெண்கள் தான்,
நான் காய்கறியை நறுக்கி போடுறது யாரு?
நாங்க தான்.
பெண்கள் தானே.
ஆமா.
எல்லாம் ஓ அளவுக்கு தானே நான் கூட்டு வர்றேன்.
அட அப்பா, அதை இலவ எடுத்து வச்சு யாருக்கு ஊத்துறோம்?
அப்ப நானா பயன்படுத்துறேன்?
அதை பழைய குழம்பா இருந்தாலும் சுட வச்சு சுட வச்சு யாரு வலிச்சு வலிச்சு நக்குறது?
ஓ வாயில தான் ஊத்துறேன். அதுக்கு தானே ஸ்டவ் அடுப்பு கேட்கிறேன், அதுக்கு தானே கிரைண்டர் கேட்கிறேன்.
ஆ ஆமா.
நீ நோகாம ஆட்டிக்கிட்டே டிவி சீரியல் பார்க்க வா, மாவுல ஓட்ட ஆட்டுற, உன் வாயில ஓட்ட ஆட்ட முடியுமா?
ஆஹா. ஆ அம்மா வேற
எல்லாம் கொண்டு வர்றது ஓ எதுக்கு தானே. இப்ப எனக்கா நான் பயன்படுத்துறேன்? இல்ல கேட்கிறேன்.
என்ன என்ன இல்ல ஒரு எனக்கா பயன்படுத்துற எனக்கா பயன்படுத்துறேன்னு கேட்குற.
ஏ
இல்ல வீட்டில் கிரைண்டர் எதுக்கு இருக்கு? மாவாட்டுறதுக்கு. மிக்சி எதுக்கு இருக்கு? சட்னி ஆட்டுறதுக்கு. இதெல்லாம் ஆட்டி என்ன கீழையா ஊத்துறோம்? ஒரு ஆண் பர்கா ஒரு ஆணாகப்பட்டவன் சம்பாரிச்சு கொடுக்கும் போது பெண்களாகப்பட்டவன் எப்படி செலவழிக்கிறோம்? நீ பத்து ரூபா கொடுத்தாலும் பத்து நாளைக்கு குடும்பத்தை நடத்துறதாயா பெண்கள்?
உண்மைதானே?
ஆமா ஆமா.
நீ வடிக்க பிறந்திருக்க, நான் கொடுக்க பிறந்திருக்கேன்.
என்னத்த என்னத்தை வடிக்க?
எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க.
நாங்க சோத்தை வடிக்க பிறந்திருந்தோம்னா நீ கொடுக்கறது என்னத்தை கொடுக்குற?
அடுப்பு ஓயுது, விறகு ஏயுது, அதான உண்மை.
ஆ சரிப்பா, நீ கொடுக்குற, நீ என்ன கொடுக்குற? சம்பாரிச்சு வந்து கொடுக்குற.
ஆமா.
இப்ப நீ வெளிநாடு போற, என் புருஷன் சண்முகராஜா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாரு. என்ன ஊருன்னு?
Malaysia, Singapore, Saudi Arabia.
துபாய்க்கு வேலைக்கு போறாரு. போற வழியில பிளைட் ஆக்சிடென்ட் ஆகி இப்ப ஸ்பாட்லயே அவுட் ஆயிட்டாப்ல. பெண்ணாகப்பட்டவ என்ன பண்ணுவா?
இன்னும் வேற புருஷனை தேடிடுவேன்.
ஏய், பிள்ளை இருந்துச்சுன்னா பிள்ளைக்காக வாழலாம்யா. பிள்ளை இல்லைன்னா வேற ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறதுல தப்பு கிடையாது.
இவன் மூணு மாத்தையில செத்து போயிட்டா மசிண்டா பிள்ளை வரும். இழிக்காதடி. சரி, நான் நான் இறந்துடுறேன், நான் இறந்துடுறேன்.
கவலைப்படாதீர்கள், நாங்கள் இருக்கோம்.
நீ இறக்கப்பட்டு எங்க அண்ணனுக்கு வாக்கப்பட்டுற.
அண்ணா ஆ சரி,
அண்ணனுக்கு வாக்கப்பட்டு எங்க அண்ணன் போட்டாவ எங்கே போடுவ?
வீட்டுக்கு நடுவுல மாட்டுவேன்.
நல்ல வாசல்ல.
ஆமா, நல்லா கழுவி இழுவி சந்தனம் போட்டு குங்குமம்லாம் வச்சு நல்ல ஒரு மாலையை போட்டு கல்யாணம் பண்ணி புருஷனோட போவேன்.
என் தம்பி வர்றேன். ஆ போட்டாவை கழுவுனாத்தே நல்லா இருக்கும்.
தொடச்சா நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சிட்டு.
ஆ தொடச்சாத்தே நல்லா இருக்கும். இல்லாட்ட பிசு பிசுன்னு போயிடும்.
ஆமா ஆமா,
அதான உண்மை. இப்போ என் தம்பி சரவணனே இருக்கான். எங்கள் அண்ணன் போட்டா அங்கே இருக்கு, என் போட்டாவே அங்கே இருக்கு.
ஆமா போட்டா மாட்டியிருக்கேன்.
அவன் வந்து சொல்லுவேன், இதாம்மா எங்கள் அண்ணன், இவர் எப்படி எப்படி செஞ்சாரு, வாயில செஞ்சாரு, மூக்குல செஞ்சாரு, மூக்குத்தி வாங்கி போட்டாருமா, சங்குல செஞ்சாரு, நெக்லஸ் வாங்கி போட்டாரு, வாயில செஞ்சாரு.
என்னண்டு அண்ணே எத வாயில என்னத்த போடுவ? வாயில என்னத்த போடுவ?
வாயில தான் இப்போ கொத்திக்கிறீல, ஆ கொட்டிக்கிறீல, அப்படி சொல்லுவையில.
ஓ சாப் ஆ சரி. ஆமா, ஆ
ஆ சொல்லையில் அவன் என்ன செய்வான் தெரியுமா? செருப்பை பீல தொடச்சு மூஞ்சிலே அடிப்பேன்.
எதுக்கு?
அம்மா இப்படி சொன்னீங்க
எல்லாம் தெரிஞ்சுதானே வாக்கப்பட்டு வருது.
எல்லாம் இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாத, என்ன பண்ணுவேன் பண்ணிடுவேம்மா.
ஆ எல்லாம் தெரிஞ்சுதானே வாக்கப்பட்டு வருது. இந்த பேச்செல்லாம் ஏன்ட்ட நீங்க பேசக்கூடாது. ஆ நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆ என்னத்த பண்ணுவீங்க?
ஒன்று ஒன்று எத்தனை?
ஒன்று ஒன்று ரெண்டு நாலு எட்டு எட்டுல எட்டு வச்சுனா பூஜ்ஜியம்.
ரெண்டு ரெண்டு நாலு நாலு எட்டுல எட்டு போயிடுச்சுல. சைவரில் ஒன்று போகுமா?
சைவர்ல எப்படி ஒன்று போகும்?
போக வைப்பேன்.
எப்படி போகும்? இப்ப
இதுதான் சைவரு, இதான் ஒன்று உள்ள போகுது. ஊசி நுழை இடம் கொடுத்தா உலக்கையை தள்ளி போடுவேன்.
கோடு ஓட்டேன்னா நான் ரோடே போட்டு முடிச்சிருவேன்.
நீங்க நீங்களா? நீ ரோடு தான் போடுவ, ஜேசிபியை வச்சு நசுக்கிட்டு போய்கிட்டு இருப்பேன்.
ஆமா சரி, என்னத்தை வச்சு நசுக்குனாலும் ரோடு போடுற அழகுன்னு ஒண்ணு இருக்கியா?
அந்த அடிக்குது வாரு, அந்த வண்டியை கொண்டு வருவேன்.
ஆத்தாடி.
கரெக்டு கண்டுக்கு முரட்டு மம்பட்டி பறக்கு பற பறக்குன்னு பரண்டிரும். பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க. இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
வியாபாரம் பார்க்குறேன்.
ஓ பிசினஸா?
எஸ்.
என்ன பிசினஸ்?
நானா?
மாம்பழமா?
இல்லை, பணியாரம்.
ஆ என்னது பன்னி?
பணியாரம்.
வெள்ளை பணியாரமா கருப்பட்டி பணியாரமா?
எனக்கு வந்து கார பணியாரம் வாயில வச்சோன்னே அங்கே உரைக்கும்.
அப்படி கேளுங்க. நீங்களே வியாபாரம் தான் பார்க்குறீங்க. பணியார வியாபாரம், நானும் வியாபாரம் பாருங்க.
என்ன வியாபாரம்?
கொ கொலா புட்டு
இங்க வாங்க, அவிச்சு விடுறேன்.
அவிச்சா தானடா திங்க முடியும். நம்ம புட்டு ருசியாக இருக்குமா?
ஆ அது எப்படி இது?
ஆமாம், நீளமாக இருக்கும். பத்து ரூபாய்க்கு ஒரு புட்டு தருவாங்க.
பத்து ரூபா தானா?
ஆமாம், ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான் நம்ம வியாபாரம்.
சரி. ஆமாம் ஆமாம்.
சார், நாங்களும் வியாபாரம் தான்.
ஆ என்ன வியாபாரம்?
இந்த கொலக்கட்டை, கடலை உருண்டை, நம்மகிட்ட ரெண்டு சீடை உருண்டை இருக்கு, வேணுமா?
ஆ ஆ இந்தா அவன் சூட முட்டாயி.
அப்ப ரெண்டு பேர் வியாபாரத்திலையும் சுதாகர் புடலங்காய். அதனால ரெண்டு பேர் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்துடலாம், பார்த்துருவாங்க.
பாருங்க பாப்போம். ஆ
கரெக்டா? கம்பெனிடா.
இவாகான
மாகாண
ஏ வாழைப்பழம்.
தம்பி தம்பி ஆலமரம்
சாரி ப்ரோ. அங்க விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
விஐபி டிராவல்ஸ் சஷ்டிகா அன்பு உள்ளங்கள் எனக்கு அன்புக்குரிய பௌதரணி டாலி சொல் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னடா எல்லாத்தையும் அடிக்க.
அன்பு பௌதரணி அவர்களுக்கு இரநூறு அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அடுத்து இன்னொரு அன்பு கொடுத்தது யார்? இது யார்? ஒரு ஐயா அவர்கள் ஒரு பௌதரணி அவர்களை பாராட்டி ஐம்பது அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அன்பு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் பேர் என்னண்ணே? V I P travels Sasika Sasinika Sasmika Sasmika அன்பு அண்ணன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
V I P travels.
நன்றி கடந்த வணக்கம். அன்பு குடும்பத்தார்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு ஐயா வந்து பேர் சொல்லாத அன்பு உள்ளம்மை அவர்கள் அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அந்த குடும்பத்தின் சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம். வணக்கம் வணக்கம்.
எவை விழுத விட்டு இல்லைக்கு நான் கீழிறங்கி பவதாரணி கீழிறங்கி
வீட்டை விட்டு கீழறங்கி கீழறங்கி நான் கீழறங்கி
ஓஹோ பவிதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
நானே தானே.
இதுல வாயில வை, பாயா.
மாத்திரை கவிச்சு அடிக்குமா?
விழுத விட்டு எனக்கு கேளு.
கிட்ட விட்டு எனக்கு கீழே இறங்கி கீழே இறங்கி.
இன்னைக்கு தாண்டா இடியாப்பம் குஷி கலகலண்டு போகுது. திருப்பி காயமே
திருப்பி காமிக்கவா? மண்ணுன்னு அள்ளி போட்டுருச்சுங்களா? வெளியதான் வெளி.
நம்மகிட்ட நம்மகிட்ட பாதாள கரண்டி இருக்கு.
ஆ
விட்டு.
விசில் அடிக்குது.
ஏழே இல்ல புல்லாங்குழல உள்ள தாலாட்ட நான் போதந்தே தானே தானே தலையாட்ட நீ புறந்தே தானே.
ஏய் தம்பி, ஏப்பா கோபுர? ஏய் சண்முகா, ஏய்
தல் யூடியூப்பை உடைச்சு விடுவேன்.
ஏண்டா பாவம் அவரு, ஏண்டா? ஐயோ எப்பா, வாங்கி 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 சண்முகா வாங்கி. பாரதி ஆப்ரேட்
பாரதி ஆடியோ ஆபரேட்டர் அவர்கள் என்னை பாராட்டி பேர் சொல்லுங்க. பாரதி ரேடியோ ஆபரேட்டர் பேர் என்ன? மூர்த்தி என்ற வில்லுடையார் ஐம்பதாயிரம் பொற்காசுகளை அன்பளிப்பாக அளித்திருக்கிறார். பார்த்து மெதுவா போ. நன்றி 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 கலந்த வணக்கம் வணக்கம்.
அதெல்லாம் அதெல்லாம் கங்காரு மயிர் போயிருவாப்புல.
ஏன் கோவப்படுறீங்க? என்னாச்சு?
சரவணா, நீ யார் மூஞ்சில இன்னைக்கு முழிச்சிட்டு வந்த?
ஆ
வழக்கம் போலதான் மாமியா மூஞ்சில
ஆ? இன்னைக்கு நல்ல யோகமா இருக்கே. இங்க வா.
யோகத்தை காலி பண்ணிட்டாங்களடா.
லப்பு லப்புன்னு செய்யாத, டேஸ்ட் கிடைக்காது.
ஏன் சொல்லி கொடுங்க.
நைவா செய்யணும்டா.
நீங்க அடுத்து செய்யும் போது நான் செய்யறேன்.
ஆ? ஏ சிஞ்சினுக்கான் சின்ன கிளி சிரிக்குது பச்சைக்கு ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடி அட ஆட வந்த என்ன மட்டும் பாட வந்த வேலையில அளவிட்டு ஓடிவிட்ட கூட்டத்தோட நான் சிரிக்கிறேன் சிரிப்பில சிரிப்பு வல்ல நீ பாடுகிறேன் அழுகிறேன் அழுக வல்ல.
சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வெள்ள, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக வெள்ள. போடா வச்சுக்கடா.
நன்றி நன்றி நன்றி. அன்பளிப்பு கொடுத்த கௌரவப்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு நன்றி.
ஏ ஏ வயர் வயரு வயர்யா.
நைவாடா.
எப்படி மாப்பிள எப்படி இருக்கு?
எத்தனை வருஷம் ஆச்சுடா.
எல்லாம் நம்ம ட்ரைனிங்க.
அப்படித்தான் சொல்ற, வீட்டுல போய் தூங்கிடுறியே. பார்த்தா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா பத்து காசா உள்ளத்தில இருக்கு.
பார்த்தா ரொம்ப முறுக்கு.
இவன் என்னத்தை பாக்குறேன்
பாம்பு தண்ணி
நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு.
மச்சானே மச்சுக்கடி முந்தானே முடிச்சிலதான்
மச்சானே வெச்சுக்கடி முந்தானே முடிச்சிடதா.
உன் மேல ஆசை வச்சே வேறதுக்கு மீச வச்சே.
இந்த வருஷம்
இப்போ சமீப காலமாக ஒண்டியா போட்டு அடிச்சிட்டு இருக்கான்.
இந்த வருஷமே ரெண்டு இந்த வருஷமே ரெண்டு பெண் கோஸ் வாங்கிட்டேன்.
எனக்கு மனசு ரொம்ப வேதனையா இருக்கு.
நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க.
நன்றி, thank you, நன்றிங்க.
உங்களை பார்த்தோன்னு எனக்கு ரொம்ப முடிச்சு போச்சு.
ஏ பிடிச்சு போச்சு.
ஆமாம்.
ஆ, அப்படி என்றால்
What is your name? உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கே செய்யலாமா? அது குருநாதன் பேர்ரா.
என்ன கேட்குறீங்க? வாங்கிக்கய்யா.
கீழவாணியங்குடியைச் சேர்ந்த பிரபு பிரசாத் அண்ணன் அவர்கள் சார்பாக இங்கே டான்ஸராக எடுத்துக்கோம் எனது அன்பு டார்லிங் அவர்களுக்கு இருநூறுவா அன்பளிப்பு.
அன்பளிப்புகளை வாரி வழங்கிய அன்பு அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அண்ணன் அன்பு குடும்பத்தார்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி கடந்த வணக்கம். சொல்லுங்க.
உன்னுடைய பேர் என்ன?
ஆ, என் பேரா?
ஆ.
என் பேரு ஐயா.
ஹலோ ஹலோ ஹலோ. பேரன்பிற்கும் பெருமதிப்புக்குரிய சிவகங்கை நகர் பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தகோடி மெய்யன்பர்களே, நாடக கலா ரசிக பெருமக்களே, சிவகங்கை நகர் சிவகங்கை நகரில் எழுந்தருளும் அருள்மிகு பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவில், அருள்மிகு பிள்ளைவயல் காளியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை நாளை காலை ஒன்பது மணிக்கு மேல் அருள்மிகு பிள்ளைவயல் காளியம்மனுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்போடும் நடைபெறுகிறது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு பத்து மணி மேல பத்து மணி முதல் நடைபெற்று கொண்டிருக்கும் சிறிய வள்ளியம்மன நாடகத்தில் டான்சராக பங்கேற்று நடிக்கும் நாட்டிய பேரரசி நடன சிங்காரி திருமதி எம் எஸ் கே பவதாரணி அவர்களுக்கும் மற்றும் பவுனாக பங்கேற்று நடிக்கும் நடிப்பிசை மன்னன் கமுதி அருகாமையில் உள்ள சம்பாக்குள கிராமத்தைச் சேர்ந்த திரு சண்முகராஜா அவர்களுக்கும், பொதுவாக நான் ஒரு நாடக ரசிகர். நாடக கலையில் டான்சராக பங்கேற்று நடிக்கும் நாட்டிய பேரரசி நடன சிங்காரி ஆடல் அரசி அபிநய சுந்தரி திண்டுக்கல் திண்டுக்கல் அரு ஆறு மணிமேகலை ரசிகர் மன்ற சிவகங்கை நகர தலைவர் கே ஏ அங்கு அங்கு மற்றும் சிவகங்கை நகரில் ஆட்டோ மைக்கு விளம்பர மன்னன் கே ஏ அங்கு அங்கு ரேடியோ பப்ளிசிட்டி சார்பாக திருமதி எம் எஸ் கே பவதாரணி அவர்களுக்கு ரூபாய் இருநூறு.
நடிப்பிசை மன்னன் சம்பாக்குளம் திரு சண்முகராசு அவர்களுக்கு நூறு ரூபாய் மட்டும் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
ஏன் பண்ற
ஹலோ அண்ணே, மதுரை தானே? நானு மதுரை தான், மதுரை.
அவங்க
ஏன் வல்லாள வட்டி தான் எங்கள் தாத்தா ஊர்.
ஆமா,
வல்லாள வட்டியை சேர்ந்த பவதாரணி அவர்களுக்கு அன்பளிப்பு.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இங்கே நாட்டிய மயில் பவதாரணி அவர்களுக்கு அன்பளிப்பு அளித்ததற்கு நன்றி, நன்றி கிடந்த வணக்கம்.
சரி, நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
இந்த வட்டாரத்தில் நாலு கோட்டை எங்கே போனாலும் அன்பு நமது விளம்பர பேச்சாளர் அன்பு ஐயா வந்து அங்கையா அவர்கள் வந்து மேடையில் ஏறி அவர் விளம்பரத்தை பண்ணி தான் அன்பளிப்பு கொடுப்பார். இருவரையும் பாராட்டி அன்பளிப்பு அளித்த நமது விளம்பர பேச்சாளர் மரியாதைக்குரிய அங்கு ஐயா அவர்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பிலும் நாடகத்துடைய அமைப்பாளர்கள் சார்பிலும் இசைக்கலைஞர்கள் சார்பிலும் சிறந்தாழ்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அன்பு கொட்டைய கலப்பவா, குடிய கெடுத்துட்டியே, கொட்டைய கலப்பவா. அன்பு அக்கா ஆர் மணிமேகலை ரசிகர் மன்றம் சார்பாக அன்பளிப்புகளை மாறி வழங்கிய அன்பு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி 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 நன்றி.
The the sweet girl.